Hi viewers, very good morning, have a nice day. இது சக்தி திருப்பாவை மார்கழி இருபதாம் நாள் என்று நம்ம பார்த்துடலாம். பனிமலை பனிமலையில் புலிபறித்த கரிகால பேரனும் பத்தினுக்கு கோயிலொன்றை கட்டியவோர் குட்டுவனும் சினவேந்தர் புரிதளித்த நெடுஞ்செழிய பாண்டியனும் செந்தமிழுக்கு சீர்மையெல்லாம் தந்த ஒரு வள்ளுவனும் மனங்களிக்க நின்னுடைய மணிவயிற்றில் வாய்ப்பதற்கு மணவாளன் நீ ஒருவனை ஈந்தல்க எனவெண்ணி முனைந்தாலே நின்னெஞ்ச குறிப்பிடர்ந்த குறைதீர்க்கும் முதல்வி பராசக்திதனை பாடேலோர் எம்பாவாய். ஸோ இந்த பாடலில் பார்த்தோன்னா மணவாளன் ஒருவனை இந்த மார்கழி மாதத்தில் நான் நோன்பு இருந்து நான் அழைத்து கொண்டு இருக்கிறேன், மணவாளன் ஒருவனை எனக்காக ஈந்தருள்க எனவென்று நாம் அனைவரும் கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம். கல்யாணம் ஆனவங்க குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி, தொழில் அமைகிறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாவையர்களை எழுப்பியாச்சு. ஷோ திருப்பள்ளி எழுச்சி. அண்டாங்க யோகத்தில் ஆதாரம் ஓராரில் அடங்காத மனத்தை வைத்தே நிட்டையினில் ஊறிவரு வத்தமதி பாலுண்ட நின்னருளின் தனை மறப்பார். ஒட்டாத யோகத்தை விட்டுணை பக்தியோடு பற்றிடனும் அருகு நிற்பாய். மொட்டொருகை ஏந்தி மேல் மருவூரில் குடியுண்ட மான்விழிகள் மலர்ந்தருள்வாய். திரும்ப நான் சொல்லிடுறேங்க. அண்டாங்க யோகத்தில் ஆதாரம் ஓராரில் அடங்காத மனதை வைத்தே நிட்டையினில் ஊறிவரை வட்டமதை பாலுண்டு நின்னருளின் தனை மறப்பார். ஒட்டாத யோகத்தை விட்டுணை பக்தியோடு பற்றினும் அருகே நிற்பாய். மொட்டுருகை ஏந்து மேல் மருவூரில் குடிகொண்ட மான்விளைகள் மலர்ந்தருள்வாய். ஸோ மருவூரில் குடிகொண்ட மான்விளையே நீ மலர்ந்து அருள்வாயாக. நான் மணவாளனை தேடிக்கொண்டு இருக்கிறேன், நல்ல யோகத்தை தேடிக்கொண்டு இருக்கிறேன், நல்ல தொழிலை தேடிக்கொண்டு இருக்கிறேன், நான் குழந்தைக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன். இது போன்ற பல வகையான இன்னல்கள், பல வகையான மன சஞ்சலங்கள், பல வகையான வேண்டுதல்களை நாம் இறைவனின் திருவடிகளில் வைத்து குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வுடன் சிறப்புடன் இந்த ஆண்டு நாம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு அன்னையின் மேல்மருவத்தூர் அன்னையின் திருவருளை பெறுவதற்கு பங்காரு பகவானின் குருவருளை பெற்று நாம் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் மற்றும் வணங்குதல். இது பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. பாய் வீவர்ஸ். என்னுடைய சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Bye viewers, have a nice day.